எழுபத்தி மூணு வயசுல கிக் அடிக்க அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அது காரணம் ஒழுக்கம். ஏமாற்றி கொண்டு போய் நான் ஹார்ட் ஆப்ரேட் பண்ணிட்டு பார்த்தாங்க. அது தப்பிச்சு வந்து பெரிய பாடு. நான் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேன். இவர் வருவார், நூறுரூவாய்க்கு மாத்திரை கொடுத்து அனுப்புவோமா, ஹார்ட் ஆப்ரேட் பண்ணி ஒரு இருபது லட்ச ரூபா பில்லு போடணும் அப்படின்ட்டுருக்காரு. எல்லாமே ஆசை உண்டா. இப்போ நான்லாம் ஹிந்தி படம் போ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரூமில் ரெண்டு பொண்ணே இருப்பாங்க. கை கால் மசாஜ் பண்ணுறீங்க, நீங்கள் எது வேணாலும் இது பண்ணீங்க அப்படின்ட்டுலாம். ஒரு பொண்ணை ரேப் பண்ணோடனே அவன் கஞ்சா அடிச்சிட்டான்னா அந்த பொண்ணை ரேப் பண்ணிடுவான்றாங்க, அப்படி சொல்கிறாங்க. அதில் வந்து அப்படி ஒரு தீவிரமாக ஒரு விதை இருக்குதான்.
இப்போ Jaguar Thangam சார் வந்து அவரோட ப்ரொஃபஷனலை மாற்றி முழு நேரம் சித்தரா மாறிட்டாரா?
நிறையா வருது, நிறைய பேர் வராங்க. இங்கேருந்து இல்லை, ஜெர்மன்லேருந்து வந்திருக்காங்க, அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க. இதுவரை இந்த இடத்துல இது பண்ணாக்க இது வந்து என்னென்னா நம்ம ஐம்பூதங்களையும் ஒருநிலைப்படுத்தும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், நம்ம உடம்பு அவ்வளோ இருக்குது. நீர் வந்து ரத்தம் பவர்ஃபுல் இழுக்கணும், அப்படி இழுக்கணும்.
பவர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஒன்று ரெண்டு மூணுன்னு பத்து வரைக்கும் எண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு பத்துன்னு எண்ணணும். இழுத்துட்டு நீங்கள் ரிலாக்ஸ் ஆனீங்கன்னா இப்போ ஐநூறு தண்டாக தான் அடிக்கிறேன்.
ஐநூறா?
ஆமாம்.
அதுவே அதிகம்.
இல்லை என்னென்னா எனக்கு வந்து L one L two L four L five ஆக்ஷனில் உடஞ்சிச்சு முதுகில்.
எண்ண நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் மாலை முரசு வாழ்கவே.
மாலை முரசு வைப்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம healthy வைப்ல யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவர் வந்து ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர், டைரக்டர், actor, அதுக்கப்புறம் ஹெல்த்தில் ஒரு மிகப்பெரிய ஃப்ரீக் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய ஹெல்த் ரொட்டீனை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், Jaguar Thangam என்று அன்போடு அழைக்கப்படும் தங்கப்பழம் சார் தான் நம்ம இன்னைக்கு வந்து healthy வைப்ல பார்க்க போகிறோம். அவர்கிட்ட இருந்து ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ், லைஃப் ஸ்டைல்ஸை பற்றி, ஹெல்த்தை பற்றி நம்ம அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் நம்ம நேயர்களுக்காக. ஸோ வாங்க அவர் வீட்டுக்கு போவோம். ஸோ இதுதான் அவரோட வீடு. இங்கே எம்ஜிஆர் நகர், கே கே நகரில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் வீடு எல்லாருமே வந்து சொல்லிடுறாங்க, இதுதான் அவரோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் அவரோட வீடோட என்ட்ரன்ஸ். உள்ளே போய் சார்ட்ட நம்ம இன்ட்ரோ எடுப்போம் வாங்க. கலை மாமணி முனைவர் Jaguar Thangam அப்படின்னு அன்போடு அழைக்கக்கூடிய நம்ம தங்கப்பழம் சார் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப அருமையாக இருக்கேன். உங்கள் உங்கள் பக்கத்தில் வந்தாலே ஒரு எனர்ஜி இருக்குது சார்.
அதேங்க தங்கப்பழம் சொல்
ஓகே, நான் முதல் கேள்வியாக என்ன உங்ககிட்ட வைக்க விரும்புகிறேன் அப்படின்னா, எல்லாரும் வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க, நீங்கள் எப்படி இப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் வந்து கேட்க விரும்புகிறேன். ஸோ எப்படி சார் எப்பவும் இளமையாக ஒரு தோற்றம்,
போல மாலை முரசு நேயர்கள் அனைவருக்கும் கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தில் பெருமைப்படுறேன். நிர்வாகத்தினருக்கும் நம்ம ஒர்க் பண்ணுற அன்பு சகோதரர்களுக்கும் மனம் வந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி சொல்கிறேன். எப்படி சொல் பெஸ்ட் அண்ட் நம்பர் ஒன்னாக ஒழுக்கமாக இருக்கேன்.
எப்படி இப்படி இருக்கீங்க?
நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம், எனக்கு இப்போ தூத்துக்குடி மாவட்டம் பிரிஞ்சிச்சு. எங்கள் ஊரில் வந்து எங்கள் அப்பாலாம் வந்து இந்த சிலம்பெல்லாம் சுற்றுவாங்க. நான் ஒன்பதாவது பையன். அங்கே தெரியும் எனக்கு வந்து மகாபாரத கதைகள் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து பெரிய வீடு, ஒரு ஏக்கராவில் வீடு இருக்கும். திண்ணை ம எப்படின்னு தெரியும் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் ஒரு பத்து பேர் படுக்கலாம், இந்த பக்கம் பத்து பேர் படுக்கலாம், அங்கே அப்படி படுத்துக்கலாம். அது மாதிரி நடுவில் எங்கள் அப்பா படுத்திருப்பாங்க, எங்கள் அம்மா தரையில் படுத்திருப்பாங்க, கீழே பாய் விரித்து. நாங்கள்லாம் வந்து இந்த திண்ணையில் படுத்திருப்போம். ஸோ அப்போ வந்து மகாபாரத கதைகள் சொல்லுவாங்க. கதைகளில் வந்து ஒழுக்கமாக இருந்தால் என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ட்டு. செல்ஃபோன் பார்க்குறாங்க. செல்ஃபோனில் நீங்கள் உடனே பார்க்கும்போதே ஏதோ அவுத்து போட்டு ஏதோ வராங்க, இல்லைன்னா மேலாடை இல்லாமல் அப்படியே நடந்து வராங்க, ஏதோ ஒன்றுலாம் காமிக்கிறாங்க. மனுஷன் வந்து மனசு கெடும். அப்போ வந்து நமக்கு வந்து மகாபாரதத்தில் வந்து பீமன் எப்படி இருந்தார், தர்மர் எப்படி இருந்தார், அர்ஜுனன் எப்படி இருந்தார், கிருஷ்ணர் எப்படி என்ன பண்ணார், இது மாதிரி எல்லாமே சொல்லும்போது எனக்கு அந்த வந்து உள்ளத்தில் வந்து அந்த காலத்துலேயே நான் வந்து நான் சொல்கிறது நாலு வயசில் சொல்கிறேன். நாலு வயசுலேருந்து அதை கேட்டு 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 நம்ம ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது மட்டும் எனக்கு மைண்டில் இருந்துச்சு.
ஸோ டிசிப்ளின் வந்து விதைக்கப்பட்டிருக்கு.
அந்த கரெக்டு. அதனால அந்த ஒழுக்கத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் மாற்றலை. அதுக்கு எங்கள் அம்மா அப்பா தான் காரணம். அந்த ஒழுக்கத்தை அப்பவுமே விதைச்சாங்க. இப்போ இருக்கிறவங்க விதைக்கிறது இல்லை. இப்போ என்னென்னா என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து நான் ஒரு ரூமில் இருப்பேன், பிள்ளைங்க ஒரு ரூமில் இருப்பாங்க, பொண்டாட்டி ஒரு ரூமில் இருப்பாங்க, வேறு எல்லாம் பெரியவங்களே கிடையாது. இப்போ பெரியவங்களே கிடையாது. ஏன்னா பெரியவங்க கூட யாரும் ஒத்து போய் வாழ்கிறது இல்லை. அதனால் அவங்களுக்கு அந்த அறிவுரை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, சொன்னாலும் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அதுதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நியூஸில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து மூணு பேரை கொலை பண்ணியிருக்கான். அவன் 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 கெட்டு போன காரணம் என்னென்னா, சாராயம் குடிச்சிருக்கான். குடித்தோடனே பொண்டாட்டிக்கு சாப்பாடு போட முடியல. பொண்டாட்டி வந்து வேறு பக்கத்து வீட்டில் ஒருத்தன் கூட போய் படுத்துருச்சு. அவனுக்கு குழந்தை பிறந்துருச்சு. இவன் டென்ஷன் ஆகிட்டு போய் அவனை போட போயிருக்கான், போ கிடைக்கல. அவன் என்ன பொண்டாட்டியை போட போகிறான், பொண்டாட்டி பொண்டாட்டி அம்மா கிடச்சா அதை போட்டான். போட்டு வீட்டில் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் சீரெல்லாம் முடிச்சு தூங்கிட்டு திருப்பி வந்து திருப்பி அவங்க அம்மா இன்னும் ரெண்டு பேரை போட்டிருக்கான். என்ன காரணம்னா இது போதை.
போதைன்ற ஒரு விஷயத்தினால இவ்வளோ விஷயங்கள் நடக்குது.
ஆமாம், இல்லைன்னா அவன் வந்து அவனுக்கு ஒழுக்கம் இருந்திருக்கும். முதலே பொண்டாட்டி அவனை விட்டு விலகி இருக்காது.
சமீபத்தில் கூட சிறையில் உள்ள டிஜிபி ஒருத்தர் ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது இந்த விஷயத்தை நீங்கள் சொன்ன அதே விஷயத்த சொன்னார். அங்கே இருக்க அத்தனை கிரிமினல்ஸ்க்கும் அந்த முதல் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த போதை அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார்.
ஆமாம், மூளையை மங்க வச்சிருதுல்ல. உங்களுக்கு கஞ்சா அடித்தானா ஒரு பொண்ணை ரேப் பண்ணோடனே அவன் கஞ்சா அடிச்சானா அந்த பொண்ணை ரேப் பண்ணிடுவான்றாங்க, அப்படி சொல்கிறாங்க. அதில் வந்து அப்படி ஒரு தீவிரமாக ஒரு விதை இருக்குதான். அப்போ சாராயம் குடிக்கும்போது அவனுக்கு வந்து அவனை அவனை தெரியல. அவன் இல்லைன்னா இல்லை நாய் கூட கட்டி பிடிப்பானாங்க. நாய் ஒன்று கடிக்க வாயை ஆணி பழக்கிறான், அந்த நாய் ஒன்று கடிச்சு போகுது, அதெல்லாம் பழப்பான் எவனா பண்ணுவானா? அதெல்லாம் அவனை அவனோட சொந்த அறிவு இல்லாமல் அவன் அப்படி ஆயிடுறான்.
உங்களுக்கு வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது வந்து பல்வேறு இடங்கள்ல நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, பல ஆர்கனைசேஷனோட நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, நிறைய இடங்களுக்கு நீங்கள் போயிருந்திருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒழுக்கத்தை எல்லா இடத்துலையும் கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து எப்படி உங்களுடைய டிசிப்ளினை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க, எப்படி அந்த இடத்துல நீங்கள் சறுக்காமல் இருந்தீங்க?
எனக்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன். முதல்ல நிறைய ஹீரோ படம், நிறைய பெரிய பெரிய டைரக்டர் படம்லாம் நான் விட்டு வந்திருக்கேன்.
ஏன்னா இந்த மாதிரி தண்ணி அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படம் முடிஞ்சோடனே பூசணிக்காய் உடைப்பாங்க. பூசணிக்காய் உடைக்கிற அன்றைக்கி எல்லோரும் பார்ட்டி வைப்பாங்க. அந்த பார்ட்டி வந்து கம்பல்சரியாக எல்லோரும் கலந்துக்கணும்வாங்க. நான் மட்டும் தனியாக நிற்பேன். எனக்கு குசு குசுன்னு பேசுவாங்க. அப்போ அடுத்த படத்துக்கு வேணான்னு சொல்லியா அப்படிம்பாங்க. என் காதில் கேட்கும், அடுத்த படத்துக்கு வேணான்னு சொல்லியான்னு சொல்கிறது என் காதில் கேட்கும். இவரை நம்பி ஒன்று நான் பிறக்கலையே. எங்கள் அம்மா அப்பா இவரை நம்பியா பிறக்க வச்சாங்க? கிடையாது. இறைவன் நம்பி பிறக்க வச்சேன். இறைவன் என்னை அந்த இடத்துக்கு கொண்டு போகணும். இப்போ அந்த டைரக்டர்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அடுத்த படம் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் இருக்கேன். ஏன்னா நான் ஒழுக்கமாக இருந்தேன், அவ்வளோதான். நான் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வச்சு டைரக்ட் பண்ணேன். சங்கர் சார் படம் பண்ணிட்டேன். அதெல்லாம் பெரிய விஷயம். அதே மாதிரி வந்து கர்ணன் சார் ஐயா அவர் படம் பண்ணியிருக்கேன். அவர் நான் ஒரு அவர் டைரக்டர், நான் மாஸ்டர். அதெல்லாம் வந்து அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. பெரிய பெரிய அமிதாப் பச்சன் கூட பண்ணியிருக்கேன், தர்மேந்திரா கூட பண்ணியிருக்கேன், இங்கே கன்னடத்தை ராஜகுமார் நல்லா பண்ணியிருக்கேன், இங்கே சிவாஜி சார்கிட்ட பேசியிருக்கேன் பண்ணியிருக்கேன், இங்கே ஜெய்சங்கர் சார், எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு தலைமுறை நான் பண்ணியிருக்கேன். அது காரணமே நான் ஒழுக்கமாக இருக்கிறதுனால தான். ஒழுக்கமாக இல்லைன்னா ஐம்பது வயசில் நரம்பெல்லாம் குளறி இருக்கும், வைப்ரேஷன் இதாக இருக்கும்.
உதற ஆரம்பிச்சிடும், வைப்ரேஷன் போட்டு.
அதுக்கப்புறம் நடக்க முடியாது. ஃபைட் எங்கே பண்ணுவீங்க? நான் இப்போ கிக்கு இங்கே அடிப்பேனே, எழுபத்தி மூணு வயசில் கிக் அடிப்பேன். அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அது காரணம் ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துக்கு யார் யார் இடைஞ்சலா இருந்தாலும் அந்த படம்லாம் நான் வேணான்ட்டு வந்திருக்கேன். அந்த வேணான்னு சொன்னவங்க இப்போ இல்லை. ஏன்னா அவங்களால நிலைநாட்ட முடியல, நிற்க முடியல, போதையில். நான் போதை இல்லைன்னா நான் நிற்கிறேன், ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது காரணம்னா ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் எல்லாருமே இருக்கணும். இதில் வந்து மாலை முரசு நேயர்களுக்கு மட்டும் இல்லை, இதில் கேட்குற பார்க்குற அத்தனை பேருக்கும் சொல்கிறது, போதைங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரே சொல்கிறாரு, போதை வந்து ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நீங்கள் வந்து முதலமைச்சரே சொல்கிறாரு, நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, தண்ணி அடிக்கலாமான்னு யோசனை பண்ணிங்க.
அண்ட் இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறது இல்லைன்னா வந்து தவறான பழக்கத்துக்கு போகிறது, இது போகிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க இப்போதைக்கு யங்ஸ்டர்ஸ்ட்டு?
படம் பார்க்குறாங்கல்ல சார். இன்றைக்கி ஹீரோ யார்? தண்ணி அடிக்கிறவன் தான் ஹீரோ. அன்றைக்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தண்ணி அடிக்காத ஹீரோ, தண்ணி அடிக்கிறவங்களை வெறுக்கிற ஹீரோ, பெரியவங்களை அணைக்கிற ஹீரோ, அம்மா அப்பாவை மதிக்கிற ஹீரோ. இன்றைக்கி அம்மா அப்பாவை போடின்னு காலில் எட்டி உதைக்கிறான் அம்மா அப்பாவை. அப்போ தண்ணி அடிக்கிறான். ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு வயசுக்கு வந்தோடனே தண்ணி அடிக்கிறான், இவன் தண்ணி அடிக்கிறான், பண்ணுக்கு தண்ணி பொண்ணு வயசுக்கு வந்திருக்காங்க. அப்போ கலாச்சாரம் மாறி போச்சு. யாவனோ சம்பாதிக்கிறக்காக எல்லாரையும் கெடுக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த படம் கொடுன்னு யாருமே கேட்கல. எம்ஜிஆர் என்ன படம் கொடுத்தாரு? இன்றைக்கி எம்ஜிஆர் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இன்றைக்கி பேசுகிறோம். ஏன்னா அவர் ஒரு பல்கலைக்கழகமாக படம் கொடுத்தாரு. மக்கள் இப்படி தான் இருக்கணுங்கிறக்காக ஒரு உதாரணமாக கொடுத்தாரு. அதனால் அந்த உதாரண புருஷனை உதாரண புருஷனை பற்றி பண்ண ஏன் மகாபாரத படம் தர்மரை பற்றி ஏன் பேசுகிறோம், அர்ஜுனை பற்றி ஏன் பேசுகிறோம், பீமனை பற்றி ஏன் பேசுகிறோம்? அப்போ ஒழுக்கம். அந்த மாதிரி இன்றைக்கி எம்ஜிஆரை பற்றி பேசுகிறோம், எம்ஜிஆர் ஒழுக்கம். இன்றைக்கி இருக்க நடிகர்கள் பாருங்கள், எந்த படமாக இருந்தாலும் துட்டு வந்தால் நடிச்சிருவாங்க. துட்டு வருதுன்னா டைரக்டர் நல்லா ஒரு டப்பா ஏதோ ஒரு படம், என்ன அது என்ன மக்கள் நல்லா இருக்கமா நல்லா இருக்கா அதெல்லாம் தேவையில்லை. உனக்கு துட்டு, எனக்கு துட்டு, நீ எப்படியா கெட்டுப்போ. இன்றைக்கி சாராயம் விற்கிறவன் சாராயம் குடிக்க மாட்டான், கஞ்சா விற்கிறவன் கஞ்சா குடிக்க மாட்டான். அதே மாதிரி மக்களை கெடுக்கிறவன் அவன் உஷாராக இருப்பான். அவன் பொண்டாட்டி பிள்ளைய நல்லா வச்சுருப்பான், நல்லா மாடை மாளிகை கூட கூப்பிட்றோம்லாம் பேசி அப்படின்னு சூப்பராக வச்சுருப்பான். இவன் வந்து படம் பார்த்துட்டு போய் அவனுக்கு பால் ஆஃபீஸ்லாம் பண்ணிட்டு கட்டாந்தரையில் படுத்திருப்பான். ஏன் அதை கொஞ்சம் யோசனை பண்ணணும். உனக்கும் தானே அறிவு கொடுத்துருக்காரு இறைவன். சார் நாய்க்கே அறிவு கொடுத்துருக்காரு சார். ஒரு வாட்டி தெரியாமல் வேணால் ஊற்றினாலும் அந்த பக்கம் கூட எட்டி பார்க்காது, ஏன்னா அது தெரிஞ்சு போயிடும். முதல்ல தெரியாது, ஏதோ தண்ணி வைக்கிறான் போல குடிச்சிடும். அதை குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய ஆணித்தரமானது.
நீங்க இதை மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இல்லைன்னா வந்து கூட பயணிச்ச சில சில பேரை இந்த மாதிரி சொல்லி அவங்க கேட்காம இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகி நீங்க பார்த்துருக்கீங்க?
இறந்துருக்காங்க, சொல்லி இறந்துருக்காங்க. நான் எவ்வளோ சொல்லுவேன், நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற டைம்லேயே வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் தண்ணி அடிப்பான். ஒரு ரெண்டு மூணு பேர் தண்ணி அடிப்பாங்க, நான் மட்டும் அடிக்க மாட்டேன். என்ன வா தங்கம்பழம் ஜாலியாக இருக்கும் அப்படிம்பாங்க. எது இது ஜாலியாக, நீ கஷ்டப்படுவீங்க அப்படின்னேன். என் கண்ணை தாப்பில் ஒரு பையன் இருபத்தெட்டு வயசு, கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்த இறந்து போயிட்டான் சாராயம் குடித்ததுனாலேயே இருபத்தெட்டு வயசில்.
இருபத்தெட்டு வயசுலேயே.
இன்னொருத்தன் வந்து இப்போ கூட நடக்க முடியாமல் இருக்கான், என்னை விட சின்ன பையன் தான். ஏன்னா ஊர்ந்து போகிறான், தரையில் ஊர்ந்து போகிறான் நடக்க முடியாமல். என்னென்னா அவன் குடித்தது. அவன் சொல்லுவான், தங்கப்பழம் நீ சொன்னால் நான் கேட்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆசை உண்டாக்குவாங்க. அந்த ஆசைக்கெல்லாம் நம்ம மடங்கிடக்கூடாது. எல்லாமே ஆசை உண்டாக்கும். நான்லாம் ஹிந்தி படம் போ படம் பார்த்தீங்கன்னா ரூமில் ரெண்டு பொண்ணே இருப்பாங்க. கை கால் மசாஜ் பண்ணுறீங்க, நீங்கள் எது வேணாலும் இது பண்ணீங்க அப்படின்ட்டுலாம். நான் முதல்ல எனக்கு வந்து நான் போகும்போது ஒரு ஆஞ்சநேயர் படத்தை வச்சுருப்பேன், ஊதுபத்தி கொளுத்தி வச்சுருப்பேன். நான் வந்து பக்தியாக அங்கே உட்காந்து வந்து பாடிக்கிட்டு இருப்பேன். இல்லை அந்த சின்ன டேப் போட்டு ஓம் நமச்சிவாயை போட்டுக்கிட்டு இருப்பேன். என் ரூமே வந்து தெய்வீக மணக்கும். இங்கே வரும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? இங்கே எங்கே
அதாவது ஒரு அதான் கொஞ்சம் லைட்டாக அந்த சாம்பிராணி வாசனை இருந்தது,
சாம்பிராணி, ஓகே, ஆ சரி ஓகே, ஏதோ ஒரு வாசனை வந்துச்சு இல்லையா?
ஊதுவத்தி ஊதுவத்தி வாசனை. இப்போ நிறைய பேர் கேட்ட கேள்வி அதுதான். இப்போ உங்களுடைய நேர்காணல் நிறைய இன்டர்வியூஸ் வந்து பார்த்துட்டு இப்போ Jaguar Thangam சார் வந்து அவருடைய ப்ரொஃபஷனலை மாற்றி முழு நேரம் சித்தரா மாறிடுறாரா அப்படின்னு, அது உங்களுக்கு ஏதாவது காதுக்கு வந்துச்சா சார்?
இல்லை நிறையா வருது, நிறையா வருது, நிறையா பேர் வராங்க. இங்கேருந்து இல்லை, ஜெர்மன்லேருந்து வந்திருக்காங்க, அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க, லண்டன்லேருந்து வந்திருக்காங்க, மலேசியா, சிங்கப்பூர், எல்லா நாட்டிலேருந்து இங்கே வந்து என்னை பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சுட்டு விட்றேன், அவ்வளோதான். அதை செஞ்சு அவங்களாவே அவங்க வீட்டில் இருக்க மருந்தை நான் சொல்கிறேன், அவங்க வீட்டிலே சரி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ நான் அந்த இதுதான் சொல்கிறேன். அதனால் கெடுதல் எல்லாமே தேடி வரும் சார், கெட்டது எல்லாமே தேடி வரும். அதை நம்ம இது பண்ணக்கூடாது. படங்கள் கூட இப்போ எங்கள் நம்ம டைரக்டர்லாம் என்ன பண்ணணும், மக்களுக்கு நல்லதான படத்தை தான் எடுக்கணும், உனக்கு நல்லதான படத்தை எடுக்கக்கூடாது. இது வந்து எம்ஜிஆர் என்கிட்ட சொன்னது, மக்களுக்காக தான் நம்ம இருக்கணும். ஒருத்தன் என்னைக்கு மேலே வரணும்னா அப்போ அவன் மக்களுக்கு உழைக்கணும். நீ சராசரியாக இருந்தால் நீ உனக்கு உழைச்சிக்க. இப்போ ஒரு டைரக்டர் ஆகிட்டார், ஒரு ப்ரொடியூசர் ஆகிட்டார், ஒரு ஹீரோ ஆகிட்டாருன்னா என்ன பண்ணணும், அது மக்களுக்கு நல்லது பண்ணணும். அந்த நக்கல் மல் மக்களுக்கு நல்லது பண்ணால் மட்டும்தான் ஓ நீ வந்து இந்த பிறவியில் பெரிய ஆளாக முடியும். சித்தராவோ புத்தராவோ இல்லை நேரடியாக சொர்க்கமாக போக முடியும். இல்லைன்னா திருப்பி பன்னிக்குட்டியாக தான் பிறக்கணும்.
ஆடியன்ஸை முட்டாளாக்கக்கூடாது.
ஆடியன்ஸை முட்டாள் மட்டும் இல்லை சார், அவன் பைத்தியக்காரனாக்குறாங்க. தண்ணி அடி, அவன் ஒரு ஹீரோ தண்ணி அடித்தோன்னே இவன் என்ன நினைக்கிறான், இடையில ஒரு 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 படம் ஒரு படம் பார்த்தேன், ரொம்ப நல்லவனாக இருப்பான் ஹீரோ. ஆனால் ஒரு பொண்ணு லவ் பண்ணாது, போடா நீ எல்லாம் அவன் பாரு அப்படின்னு ஒரு ரவுடியை காமிக்கும். உடனே இவன் ரவுடி ஆயிடுவான். இவன் ரவுடி ஆகிட்டு எனக்கு படம் பார்க்கணும் செம செம்ம கடுப்பு, என்னடா இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க, செம்ம கடுப்பு எனக்கு. ஆனால் கிளைமாக்ஸ் என்னென்னா, இவன் அந்த பொண்ணு நிராகரிக்கும், எனக்கு நீ வேண்டாம், நீ என்னடா ஒன்று உழைக்க தெரியுமா, ஒன்று நீ குடியார போய் அப்படி இப்படி அவனை வந்து நிராகரிச்சிடும் அந்த பொண்ணு. அப்போ அவன் நினைப்பான், நான் வந்து அவ்வளோ நல்லவனா இருந்தேன், என்னை யாரும் லவ் பண்ண மாட்டேங்கிட்டாங்க, கெட்டவனாலும் லவ் பண்ணாங்க, சும்மா ஜாலிக்காக என்னை வந்து லவ் பண்ணுற மாதிரி, அதாவது இவன் கெட்டவனா இவன் கூட போனாக்க பந்தாவாக போகணுன்னுட்டு பொண்ணுங்க நினைக்குதுன்னு சொல்லி அந்த கதையில் பண்ணியிருப்பாங்க. ஸோ கடைசியில் அவன் சொல்லுவான், நம்ம நல்லவனாக இருக்கணும்னு முடிவு பண்ணுவான். அதுதான் மக்களுக்கு வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் படம், அதுலேயே வந்து வில்லன் வந்து ரெண்டே கால் மணி வரைக்கும் அவன் தான், ரெண்டே கால் மணி நேரம் அவன் தான் ஜெயிப்பான். பாஞ்சு நிமிஷம் தான் ஹீரோ ஜெயிப்பார். அப்போ ஜெயிச்சு ஜெயிக்கிற வரைக்கும் அவர் கஷ்டப்படுவார். அது மாதிரி நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம அம்மா அப்பாவை காப்பாற்றணும், மனைவியை காப்பாற்றணும், குழந்தைகளை காப்பாற்றணும், தாத்தா பாட்டியை சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொன்னாக்க போதை வஸ்துக்களை முதல்ல அறவே விட்டுருங்க. இது தேவையில்லாத ஒரு விஷயம். அதுதான் என்ன என்னோட கருத்து.
உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படியோ அதை வந்து நம்ம பின்பற்றணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ அந்த வாழ்வியல் முறை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ தூங்க போவீங்க, நடுவில் என்னெல்லாம் பண்ணுவீங்க?
சார், நான் வந்து இரவு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு படுப்பேன். செல்ஃபோனை வந்து இது அந்த இடத்த அவ்வளோ தூரத்தில் வச்சுருவேன், பக்கத்தில் வைக்க மாட்டேன். செல்லேருந்து கதிர்வீச்சுகள் வரும் இல்லையா, நம்மளை தூங்கும்போது ஈஸியாக.
டேட்டாலாம் ஆஃப் பண்ணிடுவீங்க. ஆ,
ஆ கரெக்டு, டேட்டாலாம் நான் படிக்கலை, ஸ்கூலுக்கு போகல, அதனால் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டுவேன். ஏன்னா நம்மளை வந்து தூங்கும்போது நம்ம மூளையை ஈஸியாக தாக்குறது அந்த அணு அணுக்கு மின்கதிர், அந்த கதிர்கள். அதனால் அதை தூக்கி தூரமாக வச்சுருவேன். வச்சுட்டு நான் வந்து நிம்மதியாக தியானம் பண்ணிட்டு படுத்துருவேன். படுத்துட்டு கரெக்டாக மூணு மணிக்கு என்னை யாரோ எழுப்பி விட்ட மாதிரி கரெக்டாக மூணு மணிக்கு எழுந்திருப்பேன்.
ஒம்பது மணிக்கு படுத்து மூணு மணிக்கு எந்திரிச்சிருவீங்க.
மூணு மணிக்கு யாரோ எழுப்பி விட்ட மாதிரி கரெக்டாக மூணு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். நான் ஒரு வேளை ஒரு மணிக்கு படுத்தா கூட மூணு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். அது என்னை அப்படி எழுப்பி விட்ருது, அப்படியே செட் ஆகிட்டு என் மூளைக்கு செட் ஆகிடுச்சு. எழுந்திரிச்சோடனே பாத்ரூம்லாம் போயிட்டு நல்லா வந்து ஒரு திராட்சை, காஞ்ச திராட்சை வந்து நைட்டில் வந்து சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருப்பேன். அதை எடுத்து ஒரு ஒரு கிளாஸ் குடிப்பேன். குடிச்சா அந்த திராட்சையை சாப்பிடுவேன். சாப்பிட்டு வந்து பூஜை பண்ணுவேன். பூஜை ஒன்று ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். பூஜை பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் கூட்டுவேன். எல்லாம் கூட்டிகிட்டு எல்லாம் முடியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும்.
நீங்களே
நானே கூட்டுவேன். ஆமாம், அப்போ ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவேன். நம்ம சித்தர்கள் வந்து இங்கே ஏழு லோகம் கண்டுபிடிச்ச நம்ம சித்தர்கள் தான். திருமூலர் முந்நூற்றி மூவாயிரத்தி அறநூறு வருஷம் வாழ்ந்திருக்காரு. அதெல்லாம் உண்மையான விஷயம். ஸோ அது மாதிரி என்னால் அது போயிட்டு வந்துட்டு yoga பண்ணுவேன். யோகாசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பழங்கள் சாப்பிடுவேன். ஆப்பிள், பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து இது மாதிரி கொஞ்சம் பழங்கள், நிறையா பழங்களை வந்து ஜூஸ் பண்ணி நானே சாப்பிடுவேன். yoga முடிப்பேன். yoga முடித்தோடனே நான் வந்து ஒரு அறுபது எழுபது எண்பது வகையான மூலிகையில் வந்து ஒரு ஒரு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்களே தயாரித்த மூலிகைகள்.
ஆமாம், எண்பது வகையான மூலிகை, நாற்பது வகையான பருப்பு வகைகள், இருபது வகையான அரிசி வகைகள் போட்டு பண்ணியிருக்கேன். அதை கூழ் போட்டு அதை குடிப்பேன். ஏன்னா பசிக்கும், எக்ஸசைஸ் பண்ணுவோம் பசிக்கும் இல்லையா, அதை சாப்பிடுவேன். சாப்பிட்டு தண்டாலாம் அடிப்பேன். தண்டால், கிக்ஸு அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வஜ்ராசனம் உட்காந்து தலைகீழ கொஞ்சம் நேரம் நின்றுட்டு சாந்தியாசனம் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட எனக்கு எப்படி பார்த்தாலும் மூணு மணிக்கு எந்திக்கிறேன், எட்டு மணி ஆகிடும். எட்டு எட்டரை ஆகிடும் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் பழைய கஞ்சியை வந்து நான் பழைய சாதம் வச்சுருப்பேன். அதில் வந்து வெங்காயம், நிறைய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகா, கருவேப்பிலை போட்டு மிக்சியில் ஆட்டிடுவேன். அது காலை டிஃபன் எனக்கு. மத்தியானம் இடையில வந்து பழங்கள் கொஞ்சம் எடுத்துக்குவேன்.
ஏன்னா எல்லா பழமும் சாப்பிடுவேன், எந்த பழங்கள்லாம் இல்லை, எல்லா பழமும் சாப்பிடுவேன். நமக்கு எல்லாமே பழம் இறைவன் கொடுத்த பெரிய மிகப்பெரிய வரம் அது. அந்த பழத்தை சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு, அரிசி சாதம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமி இல்லாத நாளில் மீன் குழம்பு, மற்ற நாள் இந்த இந்த நாள்லாம் சாம்பார் சாப்பிடுவேன். நைட்டு சாப்பாடு, அவ்வளோதான்.
பா ஓகே, ஒரு ஸ்ட்ரக்சர்டான ஒரு லைஃப் மாதிரி இருக்கு. ஒரு
ஆமாம், ஒரு ஆறு மணிக்கு கொஞ்சம் போய் சிலம்பம் சுற்றுவேன் மேலே.
இந்த இந்த எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் ரொட்டீன் இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து எந்த அளவுக்கு எவால்வ் ஆயிருக்கு? நீங்கள் முன்னாடி பண்ண அந்த ஒர்க் அவுட்டு அதான் நினச்சி பார்ப்பீங்களா, லைக் அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு? இப்போ இப்போ அதுலேருந்து ஏதாவது ஒரு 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 twenty five percent fifty percent நீங்கள் பண்ணுறீங்களா சார்?
டுவெண்ட்டி ஃபைவ் தான் பண்ணுறேன். அப்போ மூவாயிரம் தண்டால் அடிப்பேன், இப்போ ஐநூறு தண்டால் தான் அடிக்கிறேன்.
பா ஐநூறா?
ஆமாம், இல்லை என்னென்னா எனக்கு வந்து L one L two L four L five ஆக்ஷனில் உடஞ்சிருச்சு, முதுகில் முட்டி காலில் உடஞ்சி போச்சு.
அதுவே அதிகம்.
அப்புறம் இந்த கெ கெண்டைக்காலில் வந்து வெட்டு, இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு வெட்டு, இதெல்லாம் நிறைய அடி வந்ததுனால அதுக்கப்புறம் அம்மா ஒரு வாட்டி போடுச்சு, ரொம்ப பெரிய அம்மா போடுச்சு. அதனால் டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க, நிறைய எக்ஸசைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான்.
இன்னும் இன்னொரு கேள்வி, இது நான் கேட்கணும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் ரெகுலர் டாக்டர் வந்து பார்ப்பீங்களா?
இல்லை, நான் பார்க்க மாட்டேன். நான் உண்மையாக சொல்லப்போனால் இப்போ இடையில ஒரு மூணு மாதமாக நான் டாக்டர் பார்த்தேன். ஏன் அப்படின்னா என்னை ஒரு ஏமாற்றி கொண்டு போய் நான் ஹார்ட் ஆப்ரேட் பண்ணிட்டு பார்த்தாங்க. அது தப்பிச்சு வந்து பெரிய பாடு. நான் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துட்டேன்.
பிரச்சனையே இல்லாமல்
ஆமாம், நான் வந்து அதை வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னு வச்சுருக்கேன். என்னென்னா இப்போ ஹாஸ்பிட்டல் பேர்லாம் சொல்லலை, இப்போ அது பக்காவாக கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் பேப்பர்ஸாக. ஏன்னா எனக்கு வந்து நான் வேலைக்கிழமை நைட் சாப்பிட மாட்டேன், குருவுக்காக சாப்பிட மாட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். அப்போ வந்து ஆல் இண்டியா ரேடியோ ரேடியோவில் எனக்கு ஒரு பேட்டி கேட்டாங்க வெள்ளிக்கிழமை அன்றைக்கி. கேட்கும்போது நான் என்ன பண்ணேன், சரி ஓகே, என்னென்னா ஒம்பது மணிக்கு அங்கே இருக்க சொன்னாங்க. அப்போ இங்கேருந்து எட்டு ஏழரைக்கு போனால் தான் அங்கே போக முடியும். ஆனால் ஏழரைக்கெலாம் இங்கேருந்து கிளம்பிட்டு சாப்பிடல காலையில். எப்பவுமே ரொட்டீனாக அந்த மாதிரி சாப்பிடுவேன். அதெல்லாம் கூட அன்றைக்கி சாப்பிட முடியல, எனக்கு டைம் இல்லை. ஏன்னா நான் எக்ஸசைஸ் ரிலாக்ஸாக பண்ணுவேன். நான் எக்ஸசைஸ் பண்ணால் என்ன மறந்துடுவேன். ஒருத்தனுக்கு காதல் வந்தால் மறப்பான், ஒருத்தனுக்கு பணம் வந்தால் மறப்பான். நான் வந்து எக்ஸசைஸ்னால் என்ன மறந்துடுவேன். உடற்பயிற்சி தான் எனக்கு உயிராக இருப்பேன். அப்போ நான் வந்து அப்படியே சாப்பிடாம போயிட்டேன். அங்கே வந்து அந்த என்னை வந்து பேட்டி எடுக்கிற மேடத்துக்கு வீட்டில் குழந்தைங்க ஏதோ உடம்பு சரியாது போல பதினோரு மணிக்கு தான் வராங்க. சாரி சார் சாரி சார், ஒன்றும் பரவாயில்ல அப்படிங்கிறேன். ஆஃப் அன் ஹவர் தானே எடுத்துடலாங்க. பேச்சு வாக்கில் அப்படியே என்ன பண்ணாங்க, அங்கே உள்ள எல்லாம் கேட்டாங்க, சார் ஒரு அஞ்சு எபிசோடாக கொடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகேன்ட்டேன். என்னென்னா சாயங்காலம் அஞ்சரை வரைக்கும் போயிடுச்சு. நேற்று மத்தியானம் சாப்பிட்டது இன்றைக்கி அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் சாப்பிடல.
இருபத்தி நாலு மணி நேரம். ஆ அதுக்கு மேலே
அப்போ எனக்கு பசி வந்துருச்சு அங்கே. உடனே சொன்னேன், எனக்கு கொஞ்சம் கேராக இருக்குது, பசி ரொம்ப இருக்குது. பசிக்கு தான் சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல. அவங்க ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. ஜூஸ் கொடுத்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி கேர் ஆச்சு. உடனே உட்காந்தேன், ரொம்ப கேராக இருக்குன்னா அவங்க சொன்னாங்க, சரி என்ன லோ சுகராக இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னாங்க. சரி வாங்க. அப்புறம் நான் என் காரில் போய் தண்ணி குடித்தேன், எனக்கு சரியாக போச்சு. இல்லை மேடம் ஒன்றும் இல்லை, நான் வரேன். இல்லை இல்லை நீங்கள் வாங்க ஆஃபீஸ் போய் பார்த்துருங்க இங்கேருந்து. சும்மா சரி ரொம்ப வற்புறுத்துனாங்க எல்லாரும்.
போனால் ஒரு ஹாஸ்பிட்டலில் என்னை இவ்வளோ தூரத்தில் ஒரு பத்து அடியில் அந்த டாக்டர் என்னன்னு கேட்டார். கேராக இருக்குண்ணே, உடனே ஹார்ட் உங்களுக்கு வீக்காக இருக்குது, உடனே ஆப்ரேட் பண்ணால் செத்துருவீங்கன்ட்டான்.
அப்போது நீங்கள் என்ன யோசிச்சிங்க?
சார் எனக்கு சார் இல்லை இல்லை உங்களுக்கு தான் அப்படின்னாரு. எனக்கு அப்படிலாம் பிரச்சனை இல்லை சார், எனக்கு நானே நான் கார் ஓட்டி நானே வரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறேன். இல்லை உங்களுக்கு தெரியாது, போன வாரம் ஒருத்தர் தான் இப்படி தான் வந்து சொன்னார், வாசப்படி போகும்போது இறந்து போயிட்டார். என் கூட வந்தவங்களாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சார் என்ன பண்ணிவிடுங்க சார் அப்படின்னாங்க. நான் எனக்கு எப்பவும் பார்க்குற டாக்டர்கிட்ட சொன்னப்போ அவர் டாக்டர் சொன்னார், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் அவன் சொன்னான் பைத்தியக்காரன், உங்களுக்கு என்ன நாற்பது வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, நான் தான் செக் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. சரி அவர் கட் பண்ணிட்டாரு. கட் பண்ண இவர் சொன்னார், அப்போ பார்த்தாரு, இப்போ திடீர்னு வந்திருக்கோம் உங்களுக்கு, இது வரைக்கும் என்ன தொட்டு பார்க்கல அவர், பெரிய விஷயம் என்ன தொட்டு பார்க்கவே இல்லை. இப்போ மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். அவர் சொன்னதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இல்லை பிபி என்னது அவருக்கு வந்து ஆஹா அவருக்கு வந்து கொஞ்சம் கேராக இருக்கார், அதனால் வந்து ஐசியூவில் ஒரு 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 ரெண்டு ஹவர் வச்சுட்டு அனுப்புகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் எனக்கு பேசுகிறார், ரெண்டு மணி நேரம் ஐசியூவில் இருந்துட்டு போங்க மாஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. சரி ஓகே, ஒன்றும் ஐசியூவில் தான் வைக்க போகிறாங்கன்னா ஊசியை கண்ணா உடனே போட்டு இங்கெல்லாம் சேவ் பண்ணி எடுத்துகிட்டு ஆப்ரேட் பண்ண ரெடி பண்ணுறாங்க. நான் அது வரைக்கும் ஊசி போட்டதில்லை, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிங்க, அது வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டதில்லை. இவங்க ஊசி போட்டு மாத்திரை போட்டிருக்காங்க, நான் வேணாம் வேணாங்கிறேன், என்னை விட மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த டாக்டர்கிட்ட ஒருத்தர் பேசியிருக்காரு. பேசும்போது அவர் சொன்னார், இவர் வருவார், நூறுரூவாய்க்கு மாத்திரை கொடுத்து அனுப்புவோமா, ஹார்ட் ஆப்ரேட் பண்ணி ஒரு இருபது லட்ச ரூபா பில்லு போடுவோம் அப்படின்ட்டுருக்காரு.
கேட்குது நீங்கள் பே ஆ அவர் பேசுறது
அவர் என்கிட்ட சொல்கிறாரு, சொல்கிறாங்க நீங்கள் தப்பிச்சு ஓடிடுங்க. அடுத்த நாள் காலையில் தப்பிச்சு ஓடி போயிட்டேன். தப்பிச்சு ஓடி வந்து வேறு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண நல்லா இருக்கு ஹார்ட்டு.
எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டியது.
நேற்று வரைக்கும் நான் செக் பண்ணேன் ஹார்ட்டை. நேற்றும் ஒரு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன், செக் பண்ண நல்லா இருக்குது. என்னென்னா இந்த காலத்தில் யாரை நம்புறதுன்னு தெரில. நம்ம யாரை நம்புவோம்? டாக்டர்னால் கடவுள்னு தானே சொல்லுவோம். டாக்டர் கடவுள் தானே. நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்கிறத சொல்லாத கூட கடவுள்கிட்ட சொல்லுவோம், டாக்டர்கிட்ட சொல்லுவோம். ஸோ அவங்களே இப்படி பண்ணுறாங்கன்னா, பிஸ்னஸ்க்கு அப்படி பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் நான் பப்ளிக்கில் சொல்லுவேன், யார் என்னன்னு சொல்லுவேன்.
வேடிக்கையான சில அதாவது மருத்துவங்கள்லாம் நீங்கள் இப்போ பார்த்துருப்போம், இதுக்கெல்லாம் டாக்டரா, இதுக்கெல்லாம் ஒரு மருத்துவ மருத்துவம் தேவையா அப்படின்னு இப்போ இருக்க காலகட்டத்தில் நீங்கள் எதை பார்க்குறீங்க?
சளி பிடிக்கிறது, இதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டு, இன்னும் கேட்க போனால் இன்ஜெக்ஷன் மட்டும் இல்லை, டெஸ்ட்டு பண்ணுவாங்க. அது ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்துடும். ஆனால் நான் ஒரே ஒரு மஞ்சளில் சரி பண்ணி அனுப்பிச்சிருவேன். தலைவலிக்கு போய் எக்ஸ்ரே இதெல்லாம் எடுப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. நான் ஒரு முத்திரையில் சரி பண்ணி அனுப்பிச்சிருவேன். இதுதான், இதெல்லாம் நினச்சிக்கும் போது சிரிப்பாக வரும். ஜுரம், ஜுரத்துக்கு போவாங்க. நான் கொரோனா டைம்லேயே வந்து நான் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரை சரி பண்ணேன். வெறும் நூறுரூவாயில் அவங்க வீட்டில் இருக்க பொருளை எடுத்து சரி பண்ணேன். நான் ஒன்றும் மருந்தெல்லாம் சொல்ல, உங்கள் வீட்டில் இது இதெல்லாம் இருக்கா, அதெல்லாம் வச்சு ஒரு பண்ணுங்க, அவ்வளோதான்.
இந்த தலைமுடிக்கு இந்த டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணுறாங்க, நட்டு வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் வந்துருச்சு, முடி வளராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களால் சரி பண்ண முடியுமா?
ஆ அது நட வேண்டியதே இல்லை. அதுக்கு சில yoga க்கள் முத்திரைகள் இருக்குது, அதில் முடி வளருமே.
அந்த மாதிரி அந்த அளவுக்கும் இருக்கு.
எனக்கே பாருங்கள், எனக்கு வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ முடி வளர்ந்துருக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுடைய இன்டர்வியூஸ்ல வந்து பார்த்தவங்கலாம் வந்து எப்படி சார் இப்படி இன்னும் புசு புசுன்னு
ஆ ஒரு மேடம் இழுத்துலாம் பார்த்தாங்க விக்கின்னுட்டு.
இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினான ஒரு பர்சன், ஒரு சூப்பரான ஒரு ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ற ஒரு பர்சன், உங்களுக்கு வந்து மிலிட்ரியில சேரணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்திருக்கா சார்?
சார் ரொம்ப ஆசைங்க சார். எனக்கு போலீஸையும் மிலிட்ரியும் அந்த ஃபயர் சர்வீஸும் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா நாட்டை காப்பாற்றுறதுக்காக தான் உயிரை கூட தியாகம் பண்ணுறவங்க போலீஸும் இராணுவமும் ஃபயர் சர்வீஸ். ஃபயர் சர்வீஸில் அப்படி ஆகலைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் ஆயிருக்கும். அவங்க வந்து உள்ளே நுழையிறதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும் அதில். அந்த மாதிரி அவங்கள எனக்கு பிடிக்கும். அது மாதிரி நம்ம வேலை செய்யணும்னு நினச்சேன். ஆனால் நான் திருச்சியில் வந்து அந்த இதில் போய் செக் பண்ண போகும்போது எனக்கு வந்து இவ்வளோண்டு ஹைட்டு கம்மியாயிடுச்சுன்னு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் அது இருந்துச்சு. இப்போ கூட இருக்குது, நீங்கள் கேட்கவும் கூட இருந்துச்சு. ஏன்னா அங்கே நிறைய பேர் மிலிட்ரிக்கு போனாங்க. என் கூட என்கிட்ட கற்றுக்கிட்ட பசங்கள்லாம் மிலிட்ரிக்கு போயிட்டானுங்க, நான் போக முடியல. ஸோ அது ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு, மிலிட்ரிக்கு போகலேன்னு ஃபீல் இருக்குது.
சார், இப்போ நம்ம வந்து லைஃப் ஸ்டைல், இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தினம்தோறும் வந்து நம்ம ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கோம். அண்ட் மீடியா ஃபீல்ட்லேயே இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ கேமராமேன்லாம் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் பிஸி, ஃபுல் பேக்டாக இருப்போம், இருபது மணி நேரம் வேலை சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருபது மணி நேரம் வேலை செய்வாங்க.
ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு உடற்பயிற்சி செய்கிறதுக்கான நேரம் கிடைக்காம இருக்கலாம். இல்லை பக்கத்துல இருந்து ஏதாவது உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா ஏதாவது தப்பாக நினைக்கலாம் ஆஃபீஸில். ஸோ இருந்த இடத்துல இருந்தே அவங்களுடைய பாடியை கொஞ்சம் ரீஜென்ரேட் பண்ணுறதுக்கு அது ஏதாவது வழிமுறை?
ஓகே, நான் சொல்கிறேன் சார். அதுக்கு முன்னாடி உலகத்திலேயே நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க அம்மா அப்பாவும். அதுக்கு அடுத்து நம்மளை தான் நம்ம பிடிக்கணும். நம்மளை வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து வேலையாக உடற்பயிற்சியானா நான் சொல்லுவேன் உடற்பயிற்சி தான். ஏன்னா பயிற்சி இல்லாமல் இருக்கவே கூடாது. ஒரு நேரத்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நம்மளை வந்து நம்மளை வந்து இப்போ ஒரு கார் வாங்குறோம், ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தோம், அந்த காரையே வந்து நல்லா துடைக்கிறோம், ஆயில் போடுறோம், டீசல் இருக்கான்னு பார்க்குறோம், எல்லாம் செக் பண்ணோம், காற்று இருக்கா எல்லாம் செக் பண்ணுறோம். எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்மளை வாங்க முடியாது. அதாவது உலகத்தில் அத்தனை பணத்தை அள்ளி கொடுத்தாலும் ஒரு உயிரை நம்ம வாங்கவே முடியாது. அப்படின்னா எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் கட்டின பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இறந்துருக்காங்க, அவங்கெல்லாம் பொழைக்க வைக்க முடியல. அப்படி பார்க்க போனால் அலெக்சாண்டர் வந்து ஊரெல்லாம் அடித்து பிடிச்சாரு, ஆனால் அவரை ச பொழைக்க வைக்க முடியல. இது மாதிரி எவ்வளோ சொல்லலாம். அதனால் நமக்கு தேவை நம்ம உடம்பை நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம கம்பல்சரியாக இப்போ வருது நம்ம ஒன்றுக்கு போக முடியாதுன்னு ஏன்னா அடக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. டூ பாத்ரூம் வந்து அடக்கிட்டு இருக்க முடியாது, இருக்க முடியாது. அது மாதிரி உடற்பயிற்சி பண்ணாமல் இருக்கவே கூடாது. உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ணி ஆகணும். யாராக இருந்தாலும் சரி, எத்தனை மணி நேரம் வேலை இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கணும். சரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு முடியல, இந்த இது வந்து இந்த இந்த முத்திரை பண்ணிங்கன்னா
அஞ்சு விரல்களும் இப்படி ஒன்றா
அந்த வேலை இந்த இடத்துல இது பண்ணாக்க இது வந்து என்னென்னா நம்ம ஐம்பூதங்களையும் ஒருநிலைப்படுத்தும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் நம்ம உடம்பு அவ்வளோ இருக்குது. நீர் வந்து ரத்தம், நெருப்பு வந்து நம்ம உடம்புல இருக்குது, காற்று, மூச்சு, இது மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாத்தையும் சமநிலைப்படுத்தணும். சமான முத்திரை இது பேர். இது நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது பண்ணிக்கிட்டு இருக்கலாம், காரில் போகும்போது பண்ணிட்டு போகலாம், இங்கே உட்காந்துட்டு இருக்கும் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பண்ணலாம். உங்கள் உடம்பை சரி பண்ணிக்கும். உடம்பு வலி நிறையா பேருக்கு உடம்பு வலி இருக்கும், கழுத்து வலி இருக்கும் இருக்கும். இந்த இது கணேச முத்திரை, இந்த முத்திரை இந்த முத்திரை ஒரு பத்து எண்ணா போதும். நீங்கள் யாருக்கா இப்போ இதில் உங்கள் யாருக்காவது வலி இருந்தால் ஒரு பத்து எண்ணிட்டு இதை விட்டு அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பத்து எண்ணுங்க, உடனே ரிலாக்ஸ் ஆகிருக்கும், உடனே வலி போயிடும்.
இழுக்கணுமா இல்லை அப்படியே பவர்ஃபுல்லாக இருக்கணும்?
உங்கள் பவர்ஃபுல் இழுக்கணும், அப்படி இழுக்கணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு பத்து வரைக்கும் எண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு பத்து எண்ணணும். இழுத்துட்டு நீங்கள் ரிலாக்ஸ் ஆனீங்கன்னா உடனே உங்களுக்கு வலி போயிருக்கும். இடுப்பில் இருக்க வலியாக இருக்கட்டும், முதுகில் கழுத்தில் வரைக்கும் வலி சரியாக போயிருக்கும். இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக விளையாட்டாகவே பண்ணலாம். இது உங்கள் நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பண்ணலாம், எங்கேனாலும் உட்காந்து பண்ணலாம், பாத்ரூமில் உட்காந்து கூட பண்ணலாம். இது வந்து நம்ம யாரும் கிண்டல் பண்ண போகிறது. இதெல்லாம் நமக்கு முக்கியமான சில முத்திரைகள். அதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா சரியாகும்.
இப்போ வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரி ஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை எக்ஸசைஸ், மீடியா, இது எல்லாத்துக்குமே வந்து ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று. நிறைய பேர் ஒரு பிகினராக செய்யக்கூடிய ஒரு தவறு ஃபிட்னஸில் அப்படின்னா என்ன?
சார் ஃபிட்னஸில் என்ன தவறு செய்வாங்கன்னா, இப்போ போகிறாங்க நீங்களே ஒரு இப்போ கிளாஸ் வராங்க, எங்கிட்டே கிளாஸ் வராங்க, இல்லை ஜிம்முக்கு போகிறாங்கன்னா அவன் கோச்சரை கேட்க மாட்டாங்க. அவன் பக்கத்தில் ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருப்பான் தண்டாள், அவரை பார்த்து இவர் அடிப்பார். ஃபஸ்ட் அன்னைக்கு இவர் வந்து ஃபஸ்ட் அன்னைக்கு ஒரு பத்து அடித்தாலே பெரிய விஷயம். ஏன்னா உடம்பு வலிக்கும், உடம்பு தீ மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இவர் அவர் அடிக்கிறத பார்த்து இவர் அடித்தாருன்னு வச்சுங்களேன், ஒரு மாதம் மூணு மாதம் எந்திரிக்க முடியாது, ஒன்றுக்கு போக முடியாது. இப்போ தண்டால் பைட்டக்கெலாம் அடிச்சோன்னா யூரின் போக முடியாது சார், டூ பாத்ரூம் போக முடியாது, அவ்வளோ வலி இருக்கும். அதோடு அதை அவ்வளோ போடுறா இதாக நமக்கு ஜிம் இதெல்லாம் செட்டே வராதுன்னு விட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் இல்லை, கோச்சரை வச்சு பக்காவாக கேட்டாங்கன்னா அவங்க அழகாக அடையா சொல்லி தருவாங்க, இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அது நிரந்தரமாக இருக்கும். அது சில பேர் தெரியாமல் அது மாதிரி பண்ணி மாட்டிக்கிறாங்க.
ஒரு ஜிம்முக்கு ஒருத்தர் போய் அவருக்கு வந்து கிடைக்காத ஒரு அட்வைஸ், இன்னைக்கு உங்க மூலியமா நம்ம நேயர்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு அட்வைஸ்.
தேங்காய் பால் குடிக்கலாம், கேரட் சாப்பிட்லாம், பீட்ரூட் சாப்பிட்லாம், வாழைப்பழம் சாப்பிட்லாம், நீராகாரம் குடிக்கலாம். பழைய கஞ்சி தான் பாருங்கள், நாளைக்கு காலையில் வந்து பாருங்கள் பழைய கஞ்சி தான் சாப்பிட்ருப்பேன். அப்போது அந்த பழைய கஞ்சிக்கு இருக்கிற பவர் வேறு எதுலையும் இல்லை, இட்லி இல்லை, தோசையில் கிடையாது. கருஞ்சீரகம் கொஞ்சம் போடணும். கருஞ்சீரகம் இப்போல்லாம் போடுறதே இல்லை யாரும். அப்போ தான் அந்த இட்லி கூட பவர் ஆகும். இல்லை இட்லி நமக்கு கெடுதல்.